கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே விசேஷமான ஒரு செய்தியை நாம் பார்க்கவிருக்கிறோம். 121ஆம் சங்கீதத்தின் 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 121ஆம் சங்கீதத்தின் 6ஆம் வசனம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆபத்தை குறித்து கூறி அதில் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் உதவியையும் சுட்டி காண்பிக்கக்கூடிய வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சங்கீதமாக காணப்படுகிறது. இதில் 6வது வசனத்தில் இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று தேவனுடைய வாக்குத்தத்தம். அவரை நம்பி அவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கக்கூடிய இரு விதமான பாதுகாப்பு. இந்த இரு விதமான பாதுகாப்பு என்ன என்பதை தெளிவாக பார்த்து நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வசனத்தில் கூறப்பட்டிருக்கிற வெயில், பகலிலே வெயில், பகலிலே வெயில் என்று சொல்லும்போது பகலிலே வெயில் அடிப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த சூரிய வெளிச்சத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. இரவிலே நிலவு என்று சொல்லும்போது சில நேரங்களிலே இந்த நிலவானது நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது, தெளிவான ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறது. பெரிய அளவிலே கொடுக்காவிட்டாலும் நல்ல ஒரு வெளிச்சத்தை நமக்கு கொடுக்கிறது. ஆனால் பகல் வேளையிலே இந்த நிலவானது மறைந்து இருக்கத்தான் செய்கிறது. உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் சில நேரங்களிலே பகலிலும் நிலவை நம்மால் காண முடியும். ஆனால் எல்லா நேரங்களிலும் பகல் வேளையிலே இந்த நிலவை நம்ம பார்க்க முடியாது. ஆகவே அது மறைந்திருக்கிற ஒன்று. ஆகவே இந்த வெயில் என்பது வெளிப்படையாக இருக்கிறபடினாலே வெளிப்படையான ஒரு ஆபத்தையும், நிலவு என்பது மறைமுகமான ஒரு ஆபத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு பல விதங்களில் ஆபத்துகள் வரலாம். ஆபத்து நிறைந்த அந்த உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல நேரங்களிலே நேரடியான ஆபத்துகள் நமக்கு வருகிறது. நேரடியான விபத்துகள், நேரடியான தீமைகள் மற்றவர்களால் நமக்கு வருகிறது. அதே வேளையிலே சில நேரங்களிலே மறைமுகமாகவும் நமக்கு வருகிறது. இவை இரண்டு நின்றும் தேவன் உங்களை என்னையும் பாதுகாக்க போதுமானவராக இருக்கிறார்.
நம்முடைய சபையிலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய நண்பர்கள் வட்டாரத்திலே, உறவினர்கள் வட்டாரத்திலே பல நேரங்களிலே நேரடியான தீமையை நாம் சந்திக்கிறோம். நமக்கு விரோதமான வார்த்தைகள், நமக்கு விரோதமாய் மற்றவர்களை தூண்டி விடுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையை கெடுக்க பார்க்கிறார்கள், நம்முடைய சமாதானத்தை கெடுக்க பார்க்கிறார்கள், பெயரை கெடுக்க பார்க்கிறார்கள், எதையோ செய்து விடுகிறார்கள். நேரடியாக வருகிறது. இந்த உலகத்திலே விடிந்தால் போதும், இரவு தூங்கு வரை எத்தனை தீமைகள், எத்தனை பேர் எவ்வளவு தீமை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதிலே அவர்களுக்கு ஒரு சந்தோஷம். நேரடியாக தாக்குகிறார்கள். பல நேரங்களில் நம்ம சிந்திக்கிறோம், நான் கர்த்தருக்குள் உண்மையாக இருக்கிறேன், உத்தமமாய் நடக்கிறேன், சபையிலே ஆனாலும் குடும்பத்திலே ஆனாலும் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், சாட்சியுள்ள வாழ்க்கை தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கேன் இப்படிப்பட்ட தீமைகள் வருகிறது? எனக்கு விரோதமாக ஏன் இப்படி செய்கிறார்கள்? நாங்கள் நம்புகிறவர்கள் தான் இப்படி செய்கிறார்கள், நாங்கள் நேசிக்கிறவர்கள் தான் இப்படி செய்கிறார்கள், இல்லையா? மற்றவர்களுக்கு நாம நன்மை செய்தாலே போதும், அதை பார்க்கிற மற்றவர்களுக்கு ஒரு பொறாமை வந்துவிடும். அந்த நாளிலிருந்து நமக்கு விரோதமாய் செயல்பட ஆரம்பித்து விடுவார்கள். இதுதான் வெயில். நேரடியான ஒரு தாக்கம். நேரடியாக வந்து தாக்குவார்கள், நேரடியாக திட்டுவார்கள், நேரடியாக இல்லாத காரியத்தை எல்லாம் நாம் செய்யாத, சிந்திக்காத, சொல்லாத காரியங்களையும் நாம் செய்தோம் சொன்னோம் என்று சொல்லி நம்மை குற்றப்படுத்துவார்கள். எவ்வளவாய் நம்முடைய உள்ளம் துடித்து போகிறது, வேதனைப்படுகிறது, இல்லையா? இப்ப வெயில் என்பது நேரடியாக தாக்குகிறது. இப்ப வெயில் காலம் அதிகரித்து கொண்டே வருகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் இன்னும் அதிகமாகும். இந்த வெயிலின் தாக்கமானது பல நேரங்களிலே பலரை கொன்று விடுகிறது. வெயில் என்பது நமக்கு தேவைதான். வெயில் இல்லாவிட்டால் நமக்கு இந்த இயற்கையிலே கிடைக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு இருக்காது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் நம்ம வாசிக்கும் போது, அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியின் போது மனிதனுடைய சரீரத்திலிருந்து மீன் செதில்கள் போன்ற செதில்கள் விழும். காரணம் என்ன? ஓசோன் படலம் இருக்கு இல்லையா, அது பூர்ணமாக பாதிக்கப்படும். அந்த ஓசோன் படலம் தான் சூரிய வெளிச்சத்தை நமக்கு வடிகட்டி தருகிறது. அந்த வடிகட்டுதல் நின்று போகும். நேரடியாக சூரிய வெளிச்சமானது நம்ம மீது படும்போது பலவிதமான வியாதிகள், வேதனைகள் வரும். நோய் எதிர்ப்பு சக்தி பூர்ணமாக நம்மில் மனிதர்களிருந்து அற்றுப்போகும். ஆகவே வெயில் தேவை. அதே வேளையிலே வெயிலானது நம்மை தாக்கக்கூடும், நம்மை அழிக்கவும் கூடும். நம்முடைய சபையானாலும் உறவினர்களானாலும் குடும்பத்தாரானாலும் நமக்கு தேவை. ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையை அழிப்பார்கள். பல நேரங்களிலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இடையூறாக வருவார்கள். இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
நம்ம முன்னேறாதபடி தடுத்து கொண்டு தான் இருப்பார்கள். ஏதாவது ஒரு தொழில் செய்து முன்னேறலாம் என்று எண்ணினால் எப்படியாவது அதை கெடுத்து நாசம் பண்ண வேண்டும் என்று எண்ணுவார்கள். இது உலகத்தில் நடைபெற்று வருகிறது. ஆகவே நேரடியான தாக்குதல், இப்படிப்பட்ட தாக்குதல் வரும்போது தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார், தம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுவார். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதனுள் ஓடி சுகமாய் இருப்பான் என்று நீதிமொழிகள் 18:10 நம்ம வாசிக்கிறோம். தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே நேரடியான ஒரு தாக்குதல், வெயிலை போன்ற நேரடியான ஒரு தாக்குதல் வரும்போதும் அந்த தீமை உன்னை அணுகாது, அந்த தீமை உன்னை மேற்கொள்ளாது, உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்ச காலம் உனக்கு பாடுகள் இருக்கலாம், ஆனாலும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை பாதுகாப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார். வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார். கலங்க வேண்டாம். நமக்கு பிரியமானவர்கள் தான் நமக்கு விரோதமாய் வருகிறார்கள். நாம் யாரை நேசிக்கிறோமோ, யாரை அன்பு கூறுகிறோமோ, யாரை நம்புகிறோமோ, யாருக்கு உதவி செய்கிறோமோ அவர்கள் தான் நமக்கு எதிராக வருகிறார்கள். நேரடியான தாக்குதல், கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல், அன்பு இல்லாமல், இரக்கம் இல்லாமல் நமக்கு விரோதமாய் வந்து விடுகிறார்கள். ஆனால் தேவனுடைய வாக்குத்தத்தம் என்ன சொல்லுகிறது? பகலிலே வெயில், நீ பார்க்கக்கூடிய உன் சபையார், உன் நண்பர்கள், உன் உறவினர்கள், உன் குடும்பத்தார் உனக்கு விரோதமாய் தீங்கு செய்ய நினைக்கும் போது நான் இருக்கிறேன், நான் பாதுகாத்துக் கொள்ளுவேன். அதிலிருந்து நான் உன்னை காப்பதற்காகத்தான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை விட்டு விலகாதபடிக்கு உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக பார்க்கும்போது இரவிலே நிலவாகிலும். நிலவு எப்படி சேதப்படுத்தும்? நிலவு இதுவரை யாரையாவது சேதப்படுத்தி இருக்கிறதா? உலக சரித்திரத்திலே நிலவானது ஒரு மனிதனை சேதப்படுத்தினதாக நாம் எங்கும் பார்க்க முடியாது. அப்படி நாம் ப்ரூவ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது வேதம் எப்படி சொல்லுகிறது? நிலவு இரவிலே நிலவாகில் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்றால் அர்த்தம் என்ன? 140ஆம் சங்கீதத்திலே 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 140ஆம் சங்கீதத்தின் 5ஆம் வசனம், அகங்காரிகள் எனக்கு கண்ணியையும் கயிறுகளையும் மறைவாய் வைக்கிறார்கள், வழி ஓரத்திலே வலையை விரித்து எனக்கு சுருக்குகளை வைக்கிறார்கள். சங்கீதக்காரர் கூறுகிறார், அகங்காரிகள் எனக்கு கண்ணியையும் கயிறுகளையும் மறைவாய் வைக்கிறார்கள். அப்படி என்றால் நாம் நடந்து போகக்கூடிய பாதையில், நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே பலர் என்ன செய்கிறார்கள்? மறைவாய் வலை விரிக்கிறார்கள். பறவையானாலும் மிருகமானாலும் அதற்கு வைக்கப்படுகிற கண்ணி இருக்கு இல்லையா, அதை அறியாமல் போய் சிக்கிக் கொள்ளுகிறது, மாட்டிக்கொள்ளுகிறது. கண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது, சுருக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு தெரியாது.
தெரியாமல் போய் மாட்டிக்கொள்ளுகிறது. மாட்டிக்கொண்ட பின்புதான் யோசிக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து இருந்திருக்கிறதா என்று. நீங்களும் நானும் கூட பல நேரங்கள் அப்படித்தான் இருக்கிறோம். சிக்கிக்கொண்ட பின்புதான், மாட்டிக்கொண்ட பின்புதான் நாம யோசிக்கிறோம், இப்படிப்பட்ட கண்ணி நம்ம கூட இருந்திருக்கிறதா. மறைவாய் அப்படி என்றால் பல நேரங்களிலே நமக்கு வரக்கூடிய தீமைகள், இது யார் இதை செய்திருப்பார்கள், எனக்கு விரோதமாக யார் இதை சொல்லியிருப்பார்கள், நான் செய்யாததை, சிந்திக்காததை, செயல்படாததை, பேசாததை நான் செய்தேன் என்று கூறுகிறார்களே, யார் இப்படி சொல்லியிருப்பார்கள் என்று ஆராய்ந்து பார்ப்போமானால், நம்மோடு கூட நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாய் இருப்பது போல நடித்தவர்கள், நமக்கு நெருங்கினவர்கள், நமக்கு அருகாமையில் அமர்ந்து ஆராதிக்கக்கூடியவர்கள், நம்முடைய குடும்பத்திலே உள்ளவர்கள், நம்முடைய நெருங்கின நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள் பல நேரங்களில் நமக்கு விரோதமாய் மறைவாய் வளைவிருக்கிறார்கள். அந்த விஷயம் வெளியில வந்த பின்புதான் தெரிகிறது, இப்படியா செய்த, நீயா இப்படி செய்த, நீங்களா இப்படி செய்தீர்கள். நம்ம மிரண்டு போய் விடுகிறோம், கலங்கி உடைந்து போய் விடுகிறோம். கூடவே இருந்து குழி பறித்துட்டான் ஐயா, எவ்வளவு நம்பினேன், எவ்வளவு நம்பி சில காரியங்களை சொன்னேன், எவ்வளவு நம்பி நான் பணத்தை கொடுத்தேன், எவ்வளவு நம்பி என் வீட்டுக்குள்ள விட்டேன், இவன் எனக்கு துரோகம் செய்திருக்கிறானே. அப்பதான் தெரிகிறது மறைமுக ஆபத்து. நல்லவர்கள் போல இருப்பார்கள், நீதிமான்களைப் போல இருப்பார்கள், நம்மை நேசிப்பது போல நம்மோட கூட இருப்பார்கள். ஆனால் எப்படி இருக்கும், ஒரு நாள் அது வெளியிலே வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது நமக்கு தெரியும். ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திலே ஒரு பெண்மணி, ஏழை குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, பணக்கார குடும்பத்திலே திருமணம் செய்து கொடுத்தார்கள். அந்த குடும்பத்திலே சென்று ஒரே குடும்பத்திலே 6 பேரை ஒவ்வொருத்தராக கொலை செய்தான். 6 பேரையும் கொலை செய்து முடியும் வரை அவள்தான் அந்த கொலையை செய்கிறாள் என்று கண்டுபிடிக்கவே முடியவில்லை. குடும்பத்துக்குள்ள, வீட்டுக்குள்ள இருந்தவள். அந்த வீட்டார் எதிர்பார்த்தார்களா, என் வீட்டுக்கு வந்த மருமகள் எவ்வளவு வரவேற்றார்கள், ஆதரித்தார்கள். ஆனால் அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையும் அவள் கொலை செய்தான். மற்றொரு குடும்பத்திலே பெற்ற பிள்ளை மகள் ஆஸ்தியை அபகரிப்பதற்காக சொந்த பெற்றோரை கண்டு திருமணத்துக்கு பின்பு பெற்றோர் வீட்டுக்கு சென்று அந்த பெற்றோரை கவனிப்பது போல கவனித்து அதிகாலை வேளையிலே அவர்களுக்கு காஃபி கொடுக்கும்போது அந்த காஃபியில என்ன இருந்தது, விஷம். மருத்துவமனையில போய் சேர்க்கப்பட்டு உயிர் காப்பாற்றப்பட்ட பின்புதான் தெரிகிறது, எனக்கு விஷத்தை காஃபியிலே கொடுத்தது என் சொந்த மகள் என்று. இதுதான் நிலவு, கூடவே இருந்து தாக்குதல். நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களில் நம்ம சந்தித்திருக்கிறோம் மறைமுகமான தாக்குதல்கள், மறைமுகமான தீமை. நல்லவர் போல இருப்பார்கள், பாசம் காட்டுவார்கள், ஆனால் தீமை செய்வார்கள். இது உலகெங்கிலும் நடந்து வருகிற, விசேஷமாக ரட்சிக்கப்பட்டவர்கள் மத்தியிலே, ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய சபையிலிருந்து நடைபெற்று வருகிறது. பேச்சை கேட்டால் அவ்வளவு நல்ல வார்த்தை இல்லையா? பேதுரு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஊழியத்தை ஆரம்பித்த போது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்திலும் லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்திலும் நம்ம வாசிக்கும் போது தெளிவாக வாசிக்கலாம். பிசாசு நேரடியாக வந்து தாக்குகிறான். இயேசு கிறிஸ்துவை நேரடியாக வந்து தாக்குகிறான். இயேசு கிறிஸ்துவை மேற்கொண்டார். அடுத்து என்ன செய்கிறான்? மறைமுகமான ஒரு தாக்குதல். மத்தேயு 16வது அதிகாரத்தை நம்ம வாசித்து பார்ப்போமானால் அந்த 16வது அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து சீஷரிடத்திலே கூறுகிறார், நாம் எருசலேமுக்கு போக போகிறோம். அங்கே மனுஷகுமாரன் பாவியுடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கப்படுவார். அவர்கள் மனுஷகுமாரனை கொலை செய்வார்கள், சிலுவையில் அடிப்பார்கள் என்று சொல்லுகிறார். இதை கேட்ட உடனே பேதுரு என்ன செய்தான்? இயேசு கிறிஸ்து தனியாக கூட்டு போறார். ஆண்டவரே, இங்க வாரும், ஒரு ஆலோசனை சொல்றேன். யாருக்கு யார் ஆலோசனை? இயேசு கிறிஸ்துவுக்கு ஆலோசனை சொல்லும்படி அழைத்து செல்லுகிறார். இன்றைக்கும் கடவுளுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களும் நிறைய உண்டு. அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் அதற்காகவே வந்தவர். இங்க பேதுரு என்ன சொல்லுகிறார்? நல்லவன் போல காட்டி, இங்க வார ஆண்டவரே, இது உமக்கு சம்பவிக்க கூடாது, இவ்வளவு பெரிய போதகரா இருக்கிறீரே, இப்படியா போய் மாற்றுறது? நேரடியாக போய் நீரே சிலுவையில் அறையப்படும்படி மாட்டிக்கிறணுமா? வேணாம், நான் அறிவுரை சொல்றேன், ஐடியா சொல்றேன், நீ ஐடியாவை கேளும். நம்ம எருசலேமுக்கு போக வேணாம், இப்படியே ஊர் சுத்துவோம், இப்படி கிராம கிராமமா போய் அற்புத அடையாளம் செய்வோம். எனக்கும் அப்பவுமே மீன் அப்பப்போ கிடைக்கும், சாப்பிட்டுக்கிருவேன். தண்ணீரை ரசமாக மாற்றி கொடுத்தா அதையும் சாப்பிட்டுக்கிருவேன், நீ போகக்கூடாது. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் பாருங்க. அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து என்ன கூறுகிறார் பாருங்க, எனக்கு பின்னாக போ சாத்தானே. இங்க சொல்வது பேதுரு தானே சொல்றாரு. அவருடைய சீஷனை பார்த்து சொல்றாரு, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய். தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். எனக்கு பின்னால போ சாத்தானே அப்படின்றாரு. அப்ப பேதுருவை பயன்படுத்தினது யார்? பேதுருக்குள்ள இருந்தது யார்? பிசாசு அல்லவா? பிசாசு மறுபடியும் முயற்சி செய்கிறான். முதல் நேரடியாக வந்தான், இப்ப மறைமுகமா வருகிறான். இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையை தடுப்பதற்கு நம்முடைய உறவினர்கள், நம்முடைய உடன்பிறப்புகளை பிசாசு பயன்படுத்துவான். தம்பி, நம்ம சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம், நம்ம குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், நமக்கு அண்ணன் தம்பி முக்கியம், அக்கா தங்கச்சி முக்கியம், உறவினர்கள் முக்கியம், ஜாதி சனம் ரொம்ப முக்கியம். அதனால நீ கிறிஸ்தவத்துக்கு போகாத, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத. இயேசுவை ஏற்றுக்கொண்டு சபைக்கு வந்தாலும் உன் வீட்டில் ஏதாவது விசேஷம் வைத்தா நம்ம சாமியை கும்பிட்டுக்கோ, கொஞ்சம் விபூதியும் பூசிக்கோ. நடக்குதா இல்லையா? நடைபெறுதா இல்லையா? இந்த தீங்கு எங்கிருந்து வருகிறது? பிசாசானவன் உன்னுடைய குடும்பத்தாரை, உடன்பிறப்புகளை, உற்றார் உறவினர்கள், உன்னுடைய ஜாதி என்கிற உன்னுடைய ஜனத்தை பயன்படுத்துகிறான். மறைமுகமான தீங்கு. இதை தெரியாம நாம என்ன செய்கிறோம்? பல நேரங்களில் நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு, நம்முடைய குடும்பத்தாருக்கு, உடன்பிறப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து விழுந்து விடுகிறோம். தீமை நம்மை மேற்கொள்கிறது.
தீமை நம்மை நெருங்குகிறது. அப்படிப்பட்ட பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வந்து கொடுக்கிறது. தேவனுக்கு விரோதமானவர்களாய் நம்மை மாற்றுகிறது. தேவனுடைய மனதை வேதனைப்படுத்தும்படி நம்மை நடத்துகிறது. இதுதான் மறைமுகமான ஆபத்து. பிரியமான தேவ ஜனமே, தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. ஆனால் இந்த ஆபத்துகளை நீங்களும் நானும் அடையாளம் காண வேண்டும். இந்த ஆபத்துகள் எப்படி வருகிறது, தீமைகள் யாரால் வருகிறது, எங்கிருந்து வருகிறது என்பதை உணர்ந்து ஞானமாக செயல்படாவிட்டால் நமக்கு வேதனைகள் பெருகும். நாம இடம் கொடுக்கக்கூடாது. தேவன் நம்மை பாதுகாக்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை யாராவது நம்மை வஞ்சித்து, நம்மை ஏமாற்றி, நல்லவர்கள் போல நடித்து நமக்கு தீமை செய்தால் நம்மை பாதுகாக்க தேவன் போதுமானவராக இருக்கிறார். ஆகவே நீங்களும் நானும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்தில் நீங்களும் நானும் வாழும் வரை, உயிரோடு இருக்கும் வரை தீமைகள் நெருங்கி வந்து கொண்டுதான் இருக்கும். தீமையான மனிதர்கள் நம்மோடு கூட இருந்து, கூடவே இருந்து குழி பறிப்பார்கள். ஆனாலும் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. நேரடியாகவோ மறைமுகமாகவோ யாரும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு, யாரும் உன் வாழ்க்கையை கெடுக்காதபடிக்கு, உன் வேலையை கெடுக்காதபடிக்கு, உன் குடும்பத்தை கெடுக்காதபடிக்கு, உன் தொழிலை கெடுக்காதபடிக்கு, உன் சமாதானத்தை கெடுக்காதபடிக்கு உன்னை பாதுகாப்பதற்கு இரவும் பகலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று தேவன் சொல்லுகிறார். எவ்வளவு அன்புள்ள ஒரு தேவன், நமக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தேவன். ஆகவே நமக்கு வருகிற சூழ்நிலையை கண்டு, சந்தர்ப்பத்தை கண்டு, விபத்துகளை கண்டு, தீமையை கண்டு, மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தீமைகளை கண்டு கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். அவை எல்லாவற்றிலிருந்து நம்மை விலக்கி காக்க, ரட்சிக்க, பாதுகாக்க, உயர்த்த, மகிமைப்படுத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தொடர்ந்து அவரை நம்புவோம், அவரை துதிப்போம், அவரை ஸ்தோத்தரிப்போம், அவருக்கு நன்றி உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.